இதுதான் 101 அடி உயர ராஜகோபுரம். 7 நிலை கடந்த இந்த திருக்கோயிலின் ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலின் ராஜகோபுரத்தின் பல திருப்பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. தற்பொழுது ஸ்தபதிகள் அவர்களின் கைவண்ணத்தில் சிலைகள் இந்த 101 அடி உயர ராஜகோபுரத்தில் அமைய உள்ளது. மேலும் இந்த 101 அடி உயர ராஜகோபுரத்திற்கு தேக்கு மரத்தாலான கதவுகள் பொருத்தப்பட வேண்டும். மேலும் 101 அடி உயர இந்த ராஜகோபுரத்திற்கு பஞ்சவர்ணம் பெயிண்டிங் தீட்ட வேண்டும். ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலின் சரவண குருக்கள் இத்திருக்கோயிலின் பல ஆலய திருப்பணிகளில் நடைபெறுவதை பற்றியும் அதற்காக வேண்டிய நன்கொடைகளை அன்பர்கள் தாராளமாய் அளித்து உதவ வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஹரஹர நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லாம் பிள்ளை எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலும் ஆத்ம சொந்தங்களின் பரிபூர்ண அடியார் பெருமக்களின் பரிபூர்ண கைங்கரியத்தினாலும் எல்லாம் வல்ல நமது முன்னூற்று மங்கலம் என்னும் சொல்லக்கூடிய முன்னூர் கிராமத்திலே இந்த கலியுகத்திலே அற்புதமான நமது ஆலய திருப்பணியானது எல்லாம் வல்ல காஞ்சி சங்கராச்சாரியருடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலே, எல்லாம் வல்ல ஆடவல்லீஸ்வருடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலே சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்திலே புதியதாக 3 ராஜகோபுரங்கள் அற்புதமான முறையிலே அமைக்கப்பெற்று எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி இந்த ஆலய கும்பாபிஷேக விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்றது. அதன் அங்கமாக நமது ஆலயத்திலே சிறிது தொய்வு நிலையானது இருக்கப்பட்டு அது சமயம் எல்லாம் வல்ல காஞ்சி பெரியவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலும் ஆடவல்லீஸ்வருடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலும் சீரும் சிறப்புமாக கொஞ்சம் சற்று தாமதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது சமயம் அடியார் பெருமக்கள் ஆத்ம சொந்தங்கள் அனைவரும் நமது ஆலயத்திற்கு கைங்கரியம் செய்து இந்த கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவிலே உங்களுடைய ஆத்ம பரிபூரணமாக அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.